நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நாள்தோறும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை பார்த்து வருகிறோம். ஆனால் மன வளர்ச்சி குன்றிய மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியை பார்த்தவுடன் தனது கண்களில் கண்ணீர் வருகிறது. மன வளர்ச்சி உடைய ஒரு குழந்தையை பராமரிப்பது 1000 குழந்தைகளை பராமரிப்பது போன்று என்று தெரிவித்த அவர், அது போன்ற ஆசிரியர்களுக்கு எவ்வளவு ஊதியம் கொடுத்தாலும் அது வெறும் ஜீரோ எனவும் அவர்களது பணி மிகவும் உயர்ந்தது என தெரிவித்த அவர், அது போன்ற ஆசிரியர்களின் கால்களை நாம் அனைவரும் தொட்டு வணங்க வேண்டும். எனது குடும்பத்தில் விசேஷம் என்றால் கோவில்களுக்கு செல்ல மாட்டோம். விசுவாஸ் மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களின் பள்ளிக்கு தான் செல்வோம். வெளிநாட்டு உறுப்பினர்கள் கூட பிறந்த நாள் என்றால் அங்கு வந்துதான் இருந்து உணவுகளை உட்கொள்வோம். அதுதான் எங்களது கோவில் என அமைச்சர் ஆர். காந்தி உருக்கமான பேச்சு.